கடந்த 2017ஆம் ஆண்டிலிருந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி என்றால் கமலஹாசன் தான் என நம் மனதில் பதிந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது கமல் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகியதை மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள் என்பது எல்லோருக்குமே புரியாத விஷயம்தான். அது மட்டுமில்லாமல் கமலிடத்தை இன்னொருவர் நிரப்ப வேண்டும் என்பது சாத்தியம் என எல்லோருக்கும் சந்தேகமாகத்தான் இருக்க செய்கிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் கமலின் இடத்தை நிரப்ப முடியாது என்பதால் கண்டிப்பாக எந்த நடிகர்களும் தயங்குவார்கள். விஜய் டிவிக்கு தான் இது பெரிய போராட்ட காலம். கமலுக்கு பதிலாக ஒருத்தரை கொண்டு வந்து அவரை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இமாலய விஷயம்தான். ஏற்கனவே பிக் பாஸ் அல்டிமேட் ஷோவை சிம்பு தொகுத்து வழங்கியிருப்பதால் இனி பிக் பாஸ் நிகழ்ச்சியையும் அவர் தொகுத்து வழங்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரகாஷ் ராஜ், சூர்யா, சரத்குமார் என பலரது பெயர்களும் அடிபட்டது. ஒரு கட்டத்தில் பார்த்திபன் தான் பிக் பாஸ் ஷோவை தொகுத்து வழங்க இருக்கிறார் என உறுதியாகவும் சொல்லப்பட்டது. நடிகர்கள் மட்டும் ஏன், நடிகைகள் கூட தொகுத்து வழங்க வாய்ப்பு இருக்கிறது என்று ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா நடிகைகளின் லிஸ்டும் நீண்டது. தற்பொழுது இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது அடுத்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு விஜய் டிவி ஒரு நடிகரை லாக் செய்து விட்டதாகவும் அவர் விஜய் டிவியின் ஒப்பந்த பத்திரத்திலேயே கையெழுத்து போட்டு விட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சமீபத்தில் மகாராஜா படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களை மிரள வைத்த விஜய் சேதுபதி தான் அந்த நடிகர். விஜய் சேதுபதி ஏற்கனவே விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். மக்களுடன் சகஜமாக பழகக்கூடியவர். இருந்தாலும் இவரை கமலிடத்தில் வைத்து மக்கள் பார்ப்பார்கள் என்பது கொஞ்சம் சந்தேகம்தான். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி ரொம்பவே யதார்த்தமானவர். அவருக்கு இந்த டிஆர்பி கண்டென்ட் எல்லாம் செட் ஆகுமா என்பது சந்தேகம்தான். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானால் தான் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவாரா என்பது நமக்கு தெரியும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.